வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட பேர்?
சிவகுமார்.
சரி, இன்றைக்கு உங்களோட பர்த்டேன்னு சொல்லி உங்களுக்காக யாரோ சர்ப்ரைஸாக கிஃப்ட்டுகள் அனுப்பியிருக்காங்க. சரியா?
ஆ
யாராக இருக்கலாம்? யார் அனுப்பியிருப்பாங்கன்னு கெஸ் பண்ணுறீங்க?
ஆஃபீஸில் இருந்த ஓ
ஆஃபீஸில் யார் இருக்காங்க? யார் அனுப்புவாங்க? யாராக இருக்கும் பெரும்பாலும்?
ஆஃபீஸில் உள்ள ஸ்டாஃப் தான் அனுப்பி பண்ணி.
ஆஃபீஸில் இருக்க ஸ்டாஃப்.
ஓ
ஓகே, அதில் யார் பெரும்பாலும் அனுப்பியிருக்குன்னு எதிர்பார்க்குறீங்க? யாரோட வேலையாக இருக்கலாம்?
இந்த ஆஃபீஸ் அவைய ஒரு குரூப்பாக சேர்ந்து அனுப்பியிருப்பேன்.
சரி, ஓகே. வெளிநாட்டிலேருந்து வந்திருந்தால் யாராக இருக்கலாம்?
வெளிநாட்டில் இருக்கிறேன் தான்.
யார் அனுப்புவாங்க?
வெளிநாட்டில் இருந்த
யாராக இருக்கலாம்? கூடுதலாக நீங்கள் யாரை கெஸ் பண்ணுறீங்க?
தம்பி ஒரு ஆளும் இருக்கிறார் வெளிநாட்டில், திருக்குமார்,
ஓகே, அவர்கிட்ட பேர்? ஓகே, எங்கே இருக்கார்?
நோர்வேயில்.
நோர்வே. ஓகே, வேறு?
வேறு ஃப்ரெண்ட்ஸும் இருக்கிற ஒரு ஆள் அமெரிக்காவில் குணாளன்.
ஓகே, அவர்கிட்ட பேர்? ஓகே, வேறு வேறு யாராக இருக்கலாம்?
வேறு
சரி, உங்களுக்காக வந்த கிஃப்ட்டுகளை ஒன்று ஒன்றா பார்ப்போம். சரியா? என்ன வந்திருக்குன்னு சொல்லி பார்ப்போம்.
ஓ
சரி, உங்களுக்காக Fruit Basket வந்திருக்குது.
ஓ
ஓகே, அது மட்டும் இல்லை, உங்களுக்காக கீழே ஒன்று வந்திருக்கு. சரியா? என்ன இருக்கலாம் கெஸ் பண்ணிட்டு தான் ஓப்பன் பண்ணணும். என்ன இருக்கும்? என்ன வந்திருக்கலாம்?
கிஃப்ட்டு, உடுப்பு,
உடுப்பு. அப்படியா? சரி, ஓப்பன் பண்ணுங்க பாப்போம் என்ன வந்திருக்குன்னு.
ஷர்ட்டு.
சரி, Shirt வந்திருக்கு. சரி, Shirt வந்திருக்குது, அதோட Fruit Basket வந்திருக்குது. இன்னும் நிறைய கிஃப்ட்டுகள் இருக்குது. அதுக்கு முதல் யாராக இருக்கலாம் பெரும்பாலும்? சரி, இங்கேருந்து வேறு யாராவது ரிலேஷனில் அனுப்பியிருந்தாங்கடா யாராக இருக்கலாம்? எத்தனை பிள்ளைகள் உங்களுக்கு?
மூன்று பேர்.
மூன்று பேர். அதில் யாராவது செஞ்சுருந்தாங்கன்னா?
மகன் இருக்கிற சபிஷன், அவர் வெளியிலான் இருக்கிறார், படித்து கொண்டிருக்கிறார்.
மகன் மகன் பேர்? எங்கே இருக்கார்? வெளியில். ஓகே, சரி, இங்கேருந்து யாராவது சகோதரங்களில் யாராவது செஞ்சுருந்தாங்கடா யாராக இருக்கலாம்?
இங்கே சோதரங்கள் இல்லை, வெளியிலான் இருக்கிறேன்.
வெளியில தான் இருக்காங்க. சரி, வெளியிலேருந்து யாராவது அனுப்பியிருந்தா யாராக இருக்கலாம்?
அதான் அவர் நோர்வேல ஒரு ஆள் இருக்கிறார். மற்ற
மற்றது நான் லாஸ்ட்டாக தான் சொல்லுவேன் உங்களுக்காக யார் தந்திருக்காங்க. சரியா? சரி, உங்களுக்காக.
லண்டன் லண்டன்லேயும் ஒரு ஆள் இருக்கிறார், தங்கச்சி ஒரு ஆள், தர்ஷினி.
ஓகே, அவங்களோட பேர்? ஓகே, வேறு யாரெல்லாம் இருக்காங்கன்னு சொல்லுங்கள். நான் இன்னொரு குழு தர போகிறேன்.
ஆ
சரியா? வேறு யாரெல்லாம் இருக்காங்க உங்களுக்கு அனுப்பக்கூடிய மாதிரி?
வேறு அனுப்பக்கூடிய மாதிரி இல்லை.
இல்லை,
அவியலை எங்கட ஆஃபீஸ்க்கு இங்கே இதுக்கு ஆஃபீஸுக்குள்ள குரூப்பாக அவியலை அனுப்பி.
அவங்களா இருக்கலாம்னு எதிர்பார்க்குறீங்க.
ஓ
சரி, உங்களுக்காக என்னோட கிஃப்ட் வந்திருக்குது. ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி உங்களுக்காக cake வந்திருக்குது.
ஆ
சரி, உங்களுக்காக லாஸ்ட்டாக ஒரு கிஃப்ட் வந்திருக்கு. சரியா?
ஆம்.
என்ன குழுவும் தாரன் இங்கேருந்து வர இல்லை, வெளியிலேருந்து தான் வந்திருக்கு.
வெளியில் ஆ
அப்படின்னா யாராக இருக்கலாம்?
சபிசனார் மகன் மகன்
சபீசனா இருக்கலாம், மகன் அவராக இருக்குமா, இல்லாட்டி வேறு யாராவது இருக்குமா?
அவராக இருக்கும்.
அவராக இருக்கும்.
ஆ
சரி, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்டையும் பார்ப்போம். சரியா? அதுக்கப்புறம் நீங்கள் யாரை கெஸ்ட் பண்ணுறீங்கன்னு பார்ப்போம். சரி, இதுக்குள்ள ஒன்று வந்திருக்குது, ஓப்பன் பண்ணக்கூடாது. என்னவா இருக்கு? லாஸ்ட் கிஃப்ட் நோ வாட்ச் இல்லை.
போச்சா இருக்கும்.
வேறு?
வேறு என்ன லாஸ்
சரி, ஓப்பன் பண்ணுவோமா? ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம்.
காசு
காசு வெளியில் எடுங்க பார்ப்போம். சரி, எவ்வளோ மாதிரி இருக்கு?
இருபது இருபது.
இருபது.
ஆ
சரி, உங்களுக்காக அதில் பத்தொன்பதாயிரம் ரூபா வந்திருக்கு. சரியா?
ஆ
சரி, இன்னொரு குழுவும் தரப்போகிறேன். உங்களோட மகன்கிட்ட இருந்து வர இல்லை, வேற ஒரு ஆட்கள் தான் அனுப்பியிருக்காங்க.
ஆ
சரியா?
ஓ
நீங்கள் கணக்கு பேரை சொல்லியிருக்கீங்க. ஃபைனலாக யாராக இருக்கலாம்னு சொல்லுங்கள். உங்களுக்காக யார் அனுப்பியிருக்காங்கன்னு நான் இப்போ சொல்ல போகிறேன்.
நான் சொன்னா கட்டேன்னு வந்து அவர் வந்துரு.
சொன்ன ஆட்கள்லேருந்து தான் வந்திருக்கு. நீங்கள் சொன்ன ஆட்கள்லேருந்து தான் வந்திருக்கு. உங்களுக்கு நல்லா க்ளோஸ் ஆன ஆட்கள் தான் இவங்க. சரி, நீங்கள் கூடுதலாக கெஸ் பண்ணுற ஒரு ஆள் பேரை சொல்லுங்கள். ஒரு ஆள் தான் அனுப்பியிருக்கு உங்களால்.
குணாளன் என்றவர்.
சரி, உங்களுக்காக யார் அனுப்பியிருக்காங்கன்னு பார்ப்போம். சரியா? அவங்க உங்களுக்காக ஒரு கவிதையும் அனுப்பியிருக்காங்க.
ஆ
இன்று அறுபதாவது பிறந்த நாளை கொண்டாடும் எனது நண்பன் சிவகுமாருக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். இந்த பிறந்த நாள் உனக்கு மகிழ்ச்சியும் ஆரோக்கியத்தையும் நூறு மடங்கு வழங்க வேண்டும் என்று இறைவனை வேண்டி நூறாண்டு காலம் வாழ வாழ்த்துகின்றேன். நண்பன் குணாளன் யூஎஸ்ஏலேருந்து அனுப்பியிருக்கார்.
ஓ
சரியா? உங்களோட ஃப்ரெண்ட் தான் அனுப்பியிருக்கார்.
ஓ
எதிர்பார்த்தீங்களா அவர்கிட்ட இருந்து வருமாண்டு?
எதிர்பார்க்கல வந்திருக்கு.
ஓகே, என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க அவருக்கு?
அதுக்கு நான் அந்த நன்றியை தெரிவி.
ஓகே, பிடிச்சிருக்கா அவர்கிட்ட கிஃப்ட் எல்லாம்?
ஓம்
ஓகே, உங்களோட ஃப்ரெண்ட் குணாளன் சார்பாகவும் Vavuniya சர்ப்ரைஸ் கிஃப்ட் சார்பாகவும் இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
நன்றி. அது
சரி, வேறு ஏதாவது அவருக்கு இந்த நேரத்தில் சொல்ல ஆசைப்படுறீங்களா? அவ்வளோ தூரத்துல இருந்தும் உங்களோட பர்த்டே மறக்காமல் அனுப்பியிருக்கேன்.
அதான் மறக்காமல் அனுப்பினதுக்கு அவருக்கு என் மனப்பூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சரி, ஓகே. அவரில் உங்களை மறக்க முடியாத ஏதாவது விஷயம் என்ன என்ன இருக்கு? மறக்க முடியாத நினைவுகள் என்ன என்னத்தை சொல்லுவீங்க?
அவர் கூட என்னோட இப்போ அவர் வெளியில் போய் என்னோட வேலை செய்தவர் இங்கே. அப்போ அது என்னோட கூட ஒரே ரெண்டு பேரும் ஒரே இதாக தான் இருந்த நாங்கள். அப்போ நல்லா கூட ஃப்ரெண்ட்ஸ்.
சரி, ஓகே ஓகே, ஹாப்பி தான் நீங்கள்?
ஓ.
ஓகே.